ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஜீசஸ்க்காக ஒரு ஓன் சாங்கு எழுதியிருக்கேன். அந்த சாங்கை கம்போசிங் பண்ணலான்னு பார்த்தேன். பட் யாரும் இன்னும் கம்போசர் கிடைக்கல. என்னால் பேமெண்ட் ரெடி பண்ணி பண்ண முடியல. ஸோ அதனால் சும்மா ரெண்டு லைன் பாடி காட்டுறேன், எப்படி இருக்குது சொல்லுங்கள். தப்பாக இருந்தால் எனக்கு கரெக்ஷன் சொல்லுங்கள். காசும் இல்லை, வீட்டில் சோறும் இல்லை, படுத்து தூங்க இடமும் இல்லை, சொந்தமும் இல்லை, எனக்கு பந்தமும் இல்லை, என்ன கேட்க ஆளே இல்லை. காசும் இல்லை, வீட்டில் சோறும் இல்லை, படுத்து தூங்க இடமும் இல்லை, சொந்தமும் இல்லை, எனக்கு பந்தமும் இல்லை, என்ன கேட்க ஆளே இல்லை. ரோடு ரோடா அலைஞ்சு திரிஞ்ச, பைத்தியம் போல் துணியை கிழிச்சு திரிஞ்ச. ரோடு ரோடா அலைஞ்சு திரிஞ்ச, பைத்தியம் போல் துணியை கிழிச்சு திரிஞ்ச. வாழ்க்கையதான் வெறுத்து தொலைஞ்ச, என் நண்பனால ஏமாந்து தொலைஞ்ச. காசும் இல்லை, வீட்டில் சோறும் இல்லை, படுத்து தூங்க இடமும் இல்லை, சொந்தமும் இல்லை, எனக்கு பந்தமும் இல்லை, என்ன கேட்க ஆளே இல்லை. என்ன தேடி இயேசு வந்தாரு, என் வாழ்க்கையதான் மாத்தி போட்டாரு, அன்பை காட்டி அரவணைச்சாரு, ஆறுதல் சொல்லி தட்டி கொடுத்தாரு. காசும் இல்லை, வீட்டில் சோறும் இல்லை, படுத்து தூங்க இடமும் இல்லை, சொந்தமும் இல்லை, எனக்கு பந்தமும் இல்லை, என்ன கேட்க ஆளே இல்லை. நம் இயேசுவை போல் மனுஷன் இல்லையே, அவர் இல்லைன்னா வாழ்க்கை இல்லையே. என் பாவத்துக்காக மரித்து போட்டாரு, நான் வாழ்றதுக்கு சிலுவையை சுமந்து போட்டாரே. காசும் இல்லை, வீட்டில் சோறும் இல்லை, படுத்து தூங்க இடமும் இல்லை, சொந்தமும் இல்லை, எனக்கு பந்தமும் இல்லை, என்ன கேட்க ஆளே இல்லை. காசும் இல்லை, வீட்டில் சோறும் இல்லை, படுத்து தூங்க இடமும் இல்லை, சொந்தமும் இல்லை, எனக்கு பந்தமும் இல்லை, என்ன கேட்க ஆளே இல்லை. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.